ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் எப்படி நார்மல் ப்ளவுஸை அளவெடுத்து மார்க் பண்ண போகிறோன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ ப்ளவுஸோட பேக் சைடை எப்படி அளவெடுத்து மார்க் பண்ண போகிறோன்னு பார்க்க போகிறோம். இப்போ எப்படி அளவெடுக்கிறதுன்னு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு லென்த்து தான் பார்க்கணும். இங்கேருந்து இங்கே வரைக்கும் ஃபஸ்ட்டு லென்த்து பார்க்கணும். அப்புறம் ஷோல்டர் பார்க்கணும். அப்புறம் இந்த எட்ஜிலிருந்து இந்த எட்ஜி வரைக்கும், இந்த எட்ஜி வரைக்கும் ஆமோல் பார்க்கணும் எவ்வளோன்ட்டு. அப்புறம் மார்பின் சுற்றளவு இந்த எட்ஜிலிருந்து இந்த எட்ஜி வரைக்கும் நல்லா இழுத்து வச்சு பார்க்கணும். அப்புறம் இடுப்பின் சுற்றளவு பார்க்கணும். இந்த எட்ஜிலிருந்து இந்த எட்ஜி வரைக்கும் இடுப்பின் சுற்றளவு பார்க்கணும். அப்புறம் கழுத்தின் பின்பகுதியோட அளவு ரெண்டாக ப்ளவுஸு மடித்து போட்டு இங்கேருந்து இங்கே வரைக்கும் இழுத்து வச்சு பார்த்தா தான் கரெக்டான அளவு கிடைக்கும். எப்போ நீங்கள் அளவு எடுத்தாலும் நல்லா இழுத்து பிடிச்சி அளவிடுங்க, அப்போ தான் கரெக்டான அளவு கிடைக்கும்.
இப்போ எப்படி அளவெடுத்து மார்க் பண்ணி கட் பண்ண போகிறோன்னு பார்க்க போகிறோம். கீழே எப்போவுமே 1.5 இன்ச்சு விட்டுறணும். அப்புறம் ப்ளவுஸோட பின்பகுதி இருக்குல்ல, அதோட உயரம் நம்ம எடுக்க போகிறோம். அதோட உயரம் இப்போ 13 இருக்குது. அரை இன்ச்சு கூட்டி 14 வைக்க போகிறோம். 14 வச்சு மார்க் பண்ணிவிட்டு அப்புறம் இப்போது ஷோல்டர் அளவெடுக்க போகிறோம். அது 2.5 இருக்குது. நம்ம அரை இன்ச்சு கூட்டி 3 வைப்போம். நீங்கள் எப்போதுமே 2.5 வச்சிடணும். பின்னாடி பின்பகுதி கழுத்து மேலே 2.5 வைக்கணும். சில பேருக்கு 2 இருக்கும், சில பேருக்கு 2.5 இருக்கும். இது எப்போவுமே 2.5 வச்சுருங்க, இல்லை 2 வைங்க. ஒவ்வொருத்தங்க ப்ளவுஸோட அளவை பொறுத்து 2 2.5 இருக்கும். குண்டாக இருக்கிறவங்க சில பேருக்கு 2.5 வைப்பாங்க, சில பேர் 2 கூட வைப்பாங்க, சின்னதாக கழுத்து வேணும்ன்ட்டு. அது அந்த மாதிரி அளவு பொறுத்து தான் நம்ம கனெக்ட் பண்ண முடியும். இப்போ ஹாமோல் பார்க்க போகிறோம். ஹாமோலை வச்சு பார்த்தா 9 இருக்குது. இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துல வைக்கணும். நீங்கள் பின்பகுதியில் 9 இருக்குது. அந்த டேப்பை நீங்கள் ரெண்டாக மடிச்சிங்கன்னா அது 4.5 வருது. 4.5 வந்தோன்னா அரை இன்ச்சு கூட்டிக்கோங்க. அரை இன்ச்சு கூட்டி 5 வச்சு மார்க் பண்ணிக்கோங்க.
மார்க் பண்ணிவிட்டு அந்த மார்க் பண்ண இடத்துலேருந்து இந்த சைடு ஒரு கொஞ்சமாக மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து மார்பின் சுற்றளவு இப்போ பார்க்க போகிறோம். மார்பின் சுற்றளவுக்கு ப்ளவுஸை இப்படி நேராக கரெக்டாக வச்சு இழுத்து வச்சு நீங்கள் பார்க்கணும். கரெக்டாக இழுத்து வச்சு பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டான அளவு வரும். எனக்கு இப்போது 19.5 வருது. அது ரெண்டாக அந்த டேப்பை நீங்கள் ரெண்டாக வச்சு பார்த்தீங்கன்னா 9.75 வரும். 9.75 இப்போ அதில் நம்ம மார்க் பண்ண போகிறோம். இந்த சைடு 1.5 மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த சைடு நம்ம ஓரம் அடிக்கும்போது அந்த சைடு நம்மளுக்கு துணி விடணும்ல, அதனால் நீங்கள் அந்த சைடு 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடு 3/4 இன்ச்சு நம்ம கீழே அடிப்பகுதியில் 1.5 எடுத்துருக்கோம்னா அதுக்கு மேலே அதில் நம்ம வந்து 3/4 இன்ச்சு மார்க் பண்ணணும். ஏன்னா நம்ம டாட் பிடிப்போம் பின்னாடி, அதனால் நம்ம 3/4 இன்ச்சு மார்க் பண்ணிக்கணும். இடுப்பின் சுற்றளவு இப்போ எனக்கு 19.5 வருது. அதை நீங்கள் ரெண்டாக டேப்பை வச்சு பார்த்தீங்கன்னா 9.5 வரும். அந்த 9.5 கீழே மார்க் பண்ணிவிட்டு 1.5 இன்ச்சு அதே மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு ஒரு கோடு போட்டுக்கோங்க. ரெண்டு சைடும் கோடு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ பின்னாடி நம்ம முதுகு சைடு எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். முதுகு சைடு எவ்வளோ இருக்குன்னா 6 இருக்குது. நான் 1/2 இன்ச்சு கூட்டி 6.5 வச்சுருக்கேன். 6.5 வச்சுட்டு மேலே நீங்கள் கோடு கீக்கணும்ல, பின்பகுதி மேலே கோடு கீக்கிறதுனால மேலே 2.5 வச்சு அதே மாதிரி அளவு வச்சு நீங்கள் மேலே கோடு கீச்சிக்கோங்க. அப்புறம் ஹாமோல் பக்கத்தில் 1.25 வச்சு அதை நீங்கள் ரவுண்ட் பண்ணிக்கோங்க. ரவுண்ட் கரெக்டாக மெதுவாக போடணும். அப்போ தான் கரெக்டான நம்ம கட் பண்ணும்போது கரெக்டாக ரவுண்டாக வரும். கழுத்து பகுதியிலையும் நீங்கள் ஒரு ரவுண்டு சின்னதாக 1/2 இன்ச் அளவுக்கு ரவுண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ கட் பண்ண போகிறோம். கட் பண்ணிவிட்டு அர்க்கட் பண்ணிக்கோங்க. கீழே 1.5 இன்ச்சுக்கு நம்ம கோடு கீச்சிருப்போம்ல, அதில் அர்க்கட் பண்ணிக்கோங்க. அடுத்து மேலே நம்ம 1.5 இன்ச்சுக்கு இது பண்ணோம்னா அதுலேயும் அர்க்கட் பண்ணிக்கோங்க.
ஃப்ரண்ட் பகுதி எப்படி அளவெடுத்து மார்க் பண்ணணும்னு அடுத்த வீடியோவில் போடுறேன். இந்த மாதிரி வீடியோ பார்க்கணுன்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.